Om Sri Sai Ram. சாயி சத்சரிதம் அத்தியாயம் 24 பார்ட் 1. இதில் பாபாவுடைய தமாஷு வேடிக்கையும், ஷனா லீலை, ஹேமத் பந்து, அன்னாசின் சனிக்கர் மற்றும் மௌசிபாயும் சுதாமரின் கதை. நம்முடைய அகங்காரத்தை விட்டு பாபாவுடைய பாதத்தில் நம்ம முழுமையாக சாஷ்டாங்கமாக தஞ்சம் அடைஞ்சா ஒழிய நம்ம செய்கிற வேலையில் நம்ம வெற்றி பெற முடியாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம அகங்காரத்தை ஒழிச்சிட்டா நிச்சயமாக நம்ம வெற்றி கன்ஃபார்ம் ஆகிடும். சாய்பாபா வணங்குறதுனால நமக்கு என்ன ஒரு நல்ல விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா, நல்ல ஒரு இகபர சௌபாக்கியம் கிடைக்கிறது, மகிழ்ச்சியும் அமைதியும் நம்மளை வந்து சேர்றது. யாருக்கு சந்தோஷமும் சுபிட்சமும் தேவையோ அவங்க நிச்சயமாக பாபாவுடைய லீலைகளையும் கதையையும் அவருடைய அற்புதத்தையும் பக்தியோடு கேட்கணும். அதை கேட்டு கிரகிச்சு தியானமும் செய்யணுமோ. அப்படி நம்ம அதை செஞ்சோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு தேவையான லட்சியத்தை ஈஸியாக அடைஞ்சு சந்தோஷம் மட்டும் இல்லாமல் பேரானந்தத்தையும் பெறலாம். இந்த அத்தியாயத்தோட இன்ட்ரோடக்ஷன் பார்த்திங்கன்னா, பொதுவாக எல்லாருமே ஒரு ஜாலியாக இருக்கிறதுக்கும் வேடிக்கை செய்கிறதுக்கு தான் விரும்புவாங்க. ஆனால் நம்மளை யாராவது தமாஷு அல்லது கேலி செய்ய நம்மளை ஆசைப்பட்டாங்கன்னா அதை நம்ம விரும்புறதில்லை. ஆனால் பாபாவுடைய வழியே இதுக்கு ஆப்போசிட்டு ஆனது. அவர் எப்படி இந்த மாதிரி விஷயங்களை கையாள்வார் பார்த்தீங்கன்னா, ஒரு தமாஷோ அல்லது கேலியோ அதை ஒரு நயத்தோடு சேர்த்து பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் அதில் ஒரு ஆர்வத்தையும் தூண்டி அறிவுரை தரும் வழியில் தான் அதை கொடுத்துருவார். எனவே அந்த பக்தர்கள் கேலிக்கு உட்பட்டாலும் அதை பற்றி அவங்க கவலைப்படுறதில்ல. இதில் தான் நம்ம ஆசிரியர் கோவிந்த் ரகுநாத் தபோல்கர் என்று நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஹேமத் பந்தர், அவர் தன்னுடைய ஒரு சொந்த நிகழ்ச்சியை இந்த சாப்டரில் குறிப்பிட்டிருக்கார். ஷனக் லீலை. ஷிர்டி கிராமத்தில் எவ்ரி சண்டே அங்கே ஒரு சந்தை நடைபெறும். அக்கம் பக்கத்தில் இருக்கிற கிராமத்து மக்கள்லாம் அங்கே வந்து தெருவில் பந்தல் அந்த மாதிரி கடைகளெல்லாம் போட்டு அவங்களுடைய பொருட்களெல்லாம் எப்பவுமே விற்பனை செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த ஈவினிங் டைமில் மசூதியிலே நிறைய கும்பல் சேர்ந்துடும். அந்த ஞாயிற்றுக்கிழமை மாலையே மூச்சு முட்டுற அளவுக்கு அந்த இடம் கூட்டமாக இருக்கும். அப்படி தான் ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் போது ஹேமத் பந்த் என்ன பண்ணுறாருன்னா, பாபாவுடைய முன்னால் உட்காந்து பாபாவுடைய கால்களை பிடித்து விட்டு கொண்டிருக்கார். தான் மனசில் கடவுளுடைய பெயரையும் அப்படியே முணுமுணுத்துன்னு இருக்கார். ஷாமா பாபாவுடைய லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயும் வாமன் ராவ் என்ற பக்தர் பாபாவுடைய வல பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. அப்போ ஷாமா என்ன பண்ணுறாரு, சிரிச்சுட்டு நம்ம அண்ணா சாஹேப் கிட்ட, ஹேமத் பந்த் கிட்ட, பாருப்பா, உன்னுடைய கோட்டோடைய கை மடிப்பில் சில பருப்பு தானியங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மடிப்பை தொட்டு அங்கே சில தானியங்கள் இருக்கிறத பார்க்குறாங்க. ஹேமத் பந்த் இந்த விஷயம் என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்காக தன்னுடைய இடது கையை நீட்டுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆச்சரியமூட்டும் வகையில் சில பருப்பு மணிகள்லாம் அங்கே அப்படியே அதுலேருந்து கீழே உருண்டு ஓடுறது. அங்கே உட்காந்துருக்காங்க இல்லையா சில பக்தர்கள் சூழ்ந்து, அவங்களால இந்த பருப்பு மணியெல்லாம் பொறுக்கி எடுக்கப்படுறது. இந்த விஷயம் ஒரு தமாஷா ஆயிடுறது. அங்கே இருக்கிறவங்கெல்லாம் எப்படி தானியம் பருப்பு இவருடைய கோட்டு மடிப்புக்குள்ளே போய் அங்கேயே அவ்வளோ நேரம் இருந்திருக்கு அப்படின்னு ஒரு ஆச்சரியமான கேள்வியை எழுப்புறாங்க. ஹேமத் பந்துக்கும் இந்த பருப்புகள்லாம் எப்படி அது உள்ளே போய் அவ்வளோ நேரமாக அங்கேயே இருந்திருக்குன்னு அவராலையும் அதை வந்து ஒரு யூகிக்க முடியல. இந்த விஷயத்தில் அவரால் ஒரு திருப்தியான பதிலை கொடுக்க முடியல. அப்படியே இந்த வினோதத்தை பற்றி அதிசயமாக பார்த்து கொண்டிருக்கும்போது பாபா என்ன சொல்கிறாரு, இந்த ஆள், அதாவது ஹேமத் பந்துக்கு தனியாக தின்ற பழக்கம் இருக்குது. இன்றைக்கு சந்தை இல்லையா, அதனால் அங்கே போயிட்டு பருப்பு மணியெல்லாம் பொறுக்கி வாயில் போட்டுட்டு அசை போட்டுனே இங்கே வந்திருக்காரு. அவருடைய பழக்கம் எனக்கு நல்லாவே தெரியும். அதற்கு தான் இந்த கோட்டு மடிப்பில் இருக்கிற தானியங்கள்லாம் ஒரு சாட்சி. இதில் என்ன பெரிய ஆச்சரியம் இருக்குது அப்படின்றாரு. உடனே ஹேமாபந்த் என்ன சொல்கிறாரு, பாபா நான் எந்த பொருளையுமே நான் தனியாக தின்னு இது வரைக்கும் நான் பண்ணதில்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் வந்து என் மேலே இந்த மாதிரி ஒரு கெட்ட வழக்கத்தை என் பேரில் சுமத்துறீங்க? ஷிரடி சந்தையை நான் இன்னும் பார்த்ததே இல்லை. அப்படியே இருந்தாலும் நான் அந்த சந்தைக்கும் இன்னும் போனதே கிடையாது. அப்படி இருக்கும்போது எப்படி பருப்பு மணிகள்லாம் நான் வாங்கியிருக்க முடியும்? அதை நான் வாங்கலை அப்படின்னு சொன்னால் நான் அதை எப்படி சாப்பிட்ருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. மேலும் நான் வந்து என்கிட்ட ஏதாவது ஒரு உணவு இருந்தால் என் பக்கத்தில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு நான் பிரித்து கொடுக்காம நான் ஒருபோதும் நான் சாப்பிட்டதில்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ பாபா நான் சொல்கிறாரு, பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நீ கொடுக்கறது உண்மைதான், ஆனால் உன் பக்கத்தில் யாருமே இல்லைன்னா நீயோ நானோ என்ன செய்ய முடியும்? அதனால் நீ உண்ணும்போது என்னை எப்பவுமே நீ நினைவில் வச்சிருக்கியா? எப்போதுமே நான் உன்னுடன் இருக்கவில்லையா? பின்ன நீ சாப்பிடும்போது எனக்கு எதையாவது நீ அளிக்கிறியா அப்படின்னு கேட்குறாரு. இது மூலிமா பாபா என்ன ஒரு நீதியை பக்தர்களுக்கு போதிக்கிறார்னா அதை நம்ம நிச்சயமாக கவனத்தில் வச்சுக்கணும். நம்மளுடைய புலன்கள் இருக்குல்ல, அது வந்து அதுக்கு என்னென்ன தேவையோ அதை நம்ம கேட்டு பெறத்துக்கு முன்னாடியே மனசும் அறிவும் அதோடைய பலன்களை அனுபவிச்சுவிடும் அப்படின்னு பல முறை பாபா ஏற்கனவே பல சாப்டர்ஸில் அறிவுறுத்தியிருக்காரு. முதல்ல என்ன நினை, அதுவே உன்னுடைய மனசில் நிலை கொண்டுள்ள அவருக்கு நீ நைவேத்தியம் செய்கிற மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்த உணர்வுகள் புலன்கள்லாம் அப்படின்னா அதோடைய தேவையை அடையாமல் அதால் இருக்கவே முடியாது. அதனால் நம்ம வந்து மொத்தமாக நம்மளே குருவுக்கு நம்ம சாஷ்டாங்கம் நம்மளை சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா அது மேலே இருக்கிற பற்று என்ன ஆகும்னா நார்மலாகவே அப்படியே குறைஞ்சி வந்துடும். இப்படி தான் ஆசை, கோபம், வெறுப்பு இதெல்லாமே நம்ம எண்ணங்களை சேர்த்து குருவிட்ட சமர்ப்பிச்சிட்டா அதை நம்ம ஒரு பயிற்சியாக எப்பவுமே அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் பாபா நமக்கு அதுக்கு உண்டான தீர்வுக்கு எப்பவுமே உதவி செய்யறதுக்கு காத்திருக்காரு. அந்த பொருளையோ இல்லை ஒரு ஆப்ஜெக்டையோ நம்ம அனுபவிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம முன்னால் பாபா நிற்கிறாரு அல்ல பக்கத்தில் நிற்கிறாரு அப்படின்றத நம்ம நினச்சிருந்தாலே அந்த பொருள் வந்து நம்ம அனுபவிக்கிறதுக்கு உண்டானதா இல்லை அது அனுபவிக்கக்கூடாதா அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம மனசில் எழுந்துடும். அப்படி எழுந்ததுனாலே எது அனுபவிக்கலாமோ அதை நம்ம எடுத்துக்கலாம், எது அனுபவிக்கக்கூடாதோ அதை நம்ம வந்து நெக்லெக்ட் பண்ணிடலாம். அப்படி நம்ம செஞ்சிட்டாலே நம்ம மனசில் வர தீய கெட்ட எண்ணங்கள் அந்த செயல்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை விட்டு மறைஞ்சிரும். நம்மளுடைய அறிவும் பண்பும் நல்லபடியாக வளரும். அப்படி தான் நம்ம குருமார்கள்ட்ட நம்மளுடைய அன்பு வளர்ந்து நல்ல ஒரு ஞானமும் நம்மளுக்கு கிடைக்கிறது. இந்த ஞானம் வளரும்போது என்ன ஆகும்னா நான் அப்படின்றது அந்த எனது என்ற கெட்ட எண்ணங்கள்லாம் அழிந்து நம்மளுடைய அறிவு இந்த ஆத்ம உணர்வோடு கலக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நமக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு நல்ல இன்பமும் ஒரு திருப்தியும் கிடைக்காது. இந்த குருவுக்கும் கடவுளுக்கும் வந்து எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் கிடையாது. அவங்கக்கிட்ட ஒரு டிஃப்ரென்ஸை காண்பவன், அவங்கக்கிட்ட ஒரு டிஃப்ரென்ஸை காண்பவன் கடவுளை எந்த இடத்துலையுமே பார்க்க முடியாது. அதனால் இந்த பேத மனசை ஒழிச்சிட்டு குருவும் கடவுளும் ஒன்று அப்படின்றத நம்ம கருதணும். அப்படி என்ன வேறு ஏதாவது இருந்ததுன்னா அந்த மாதிரி எண்ணத்தெல்லாம் களைந்து குருவை கடவுளாக நம்ம வழிபடணும். அப்படி நம்ம அந்த குருவை வழிபடும்போது நல்ல பணிவிடை செஞ்சோமானா இந்த கடவுள் நமக்கு நிச்சயமாக மகிழ்ச்சி அடைந்து நம்மளுடைய மனசெல்லாம் க்ளீன் படுத்தி தூய்மைப்படுத்தி நமக்கு உண்டான நல்ல அறிவையும் உணர்வையும் கொடுத்துருவார். ரத்தனமாக சுருக்கமாக சொல்லணும்னா நம்ம குருவை நினைக்காம நம்ம எந்த பொருட்களையும் நம்மளுடைய உணர்வுகள் புலன்கள் மூலம் அனுபவிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு பயிற்சியை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிறாங்க. இந்த பயிற்சியை நம்ம ஃபாலோ பண்ணிட்டோன்னா நம்ம மனசில் பாபா எப்பவுமே நிறைந்து நமக்கு பாபாவுடைய எண்ணங்களும் அவருடைய நல்ல செய்கைகளும் தியானம் மூலியமாக நம்மளுக்கு கூடிய விரைவில் வளரும். அந்த பாபாவுடைய ரூபம் இருக்குல்லையே, அது எப்பவுமே நம்ம கண் முன்னில் நம்ம வச்சுட்டு இருக்கணும். அப்படி நம்ம அதை ஃபாலோ பண்ணிட்டோன்னா பக்தி, அந்த பற்றின்மை, இந்த முக்தி, இது எல்லாமே நம்மக்கிட்ட ஈஸியாக வந்து சேர்ந்துடும். இப்படி தான் நம்ம பாபாவுடைய எண்ணங்களை நம்ம நினைவில் வச்சு அவருடைய ஒரு உருவத்தை நம்ம நிலைப்படுத்த ட்ரை பண்ணிட்டோன்னா நம்மளுடைய பசி தாகம் அப்படின்றதையும் இந்த உலகம் இருக்கு இல்லையா, சம்சார உலகம் வாழ்க்கை, அதையும் நம்ம மறந்து போயிடுறோம். இந்த உலகத்தில் கிடைக்கிற சிற்றின்பங்கள்லாம் அதெல்லாம் நம்ம மனசுலேருந்து ஞாபகத்துலேருந்து மறைஞ்சிரும். நம்ம மனசு அமைதியாகவும் ஒரு நல்ல மகிழ்ச்சி தன்மையையும் அடையும் அப்படின்றது தான் இந்த ஒரு எபிசோடையுடைய சாராம்சம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.